திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. அன்பார்ந்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருதையின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நாம் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றும் திருமந்திரத்தில் சொல்லப்படுகின்ற பாடல்களை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அதாவது பட்ட பரிசே பரம் அஞ்செழுத்து அதின் இட்டம் அறிந்திட்டு இரவும் பகல் வர நட்டமது ஆடு நடுவே நிலையும் கொண்டு அட்டதேக அப்பொருள் ஆகி நின்றானே, அட்டதே சிவப்பொருள் ஆகி நின்றானே. அதாவது உயிர்குலம் பெற்ற பரிசு, அதாவது உயிர்குலம்னா நம்மளை மாதிரி உயிர்குலங்கள்லாம் பெற்ற பரிசு என்னென்னா பரம்பொருள் சிவபெருமானின் ஐந்தெழுத்தே ஆகும். இந்த ஐந்தெழுத்தின் வடிவான சிவபெருமான் உயிர்களின் விருப்பத்துக்கு ஏற்ப இரவும் பகலும் உடலில் உள்ள புருவ மத்தியிலே நிலை கொண்டு திருநடனம் செய்கிறான். அவனே நிலம், நீரு, காற்று, நெருப்பு, ஆகாயம், கதிரவன், சந்திரன், அக்னி என்னும் 8 வகையான புறப்பொருளாகவும் இருக்கிறான் அப்படின்னு இந்த பாடலில் திருமூலர் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது இதனுடைய விளக்கம் என்னன்னா, இறைவன் உயிர்கள் விருப்பத்துக்கு ஏற்ப அருள் புரிகிறான் என்பது முதல் வரியிலே சொல்லியிருக்கிறார். பட்ட பரிசே பரம் அஞ்செழுத்து அதின், அதாவது இறைவன் உயிர்களின் விருப்பத்துக்கு ஏற்ப அருளுகிறான். உலக இன்பங்கள் வேண்டுமா? உலக இன்பமாகவும் இறைவன் வருகிறான். சிவன் திருவடி அடைவதே உனது விருப்பமா? சிவமாகவும் காட்சி தருகிறான். அதாவது சிவபெருமான் அகமும் புறமும் உள்ளான் என்பது இப்பாடலின் கருத்து. அடுத்த பாடலில ஐம்பொறிகள் என்னும் மத யானை அப்படிங்கிறார். அந்த ஐம்பொறி மத யானை என்ன அப்படின்னு இந்த பாடலில் பார்ப்போம். அஞ்சுள ஆணை அடவியுள் வாழ்வன, அஞ்சுக்கும் அஞ்செழுத்து அங்குஷம் ஆவன, அஞ்சையும் கூடத்து அடக்க வல்லார்க்கே அஞ்சு ஆதி ஆதி அகம்புகழாமே. அதாவது இந்த உடம்பாகிய காட்டுக்குள்ள ஐம்பொறிகள் என்னும் 5 மத யானைகள் வாழுகின்றன. எப்படின்னா 5 பொறிகள் அப்படின்னா 5 பொறிகளும் 5 மத யானைக்கு சமம் அப்படிங்கிறாரு. அந்த ஐம்பொறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மெய், வாய், கண், மூக்கு, காது. இந்த மெய்யினா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மத யானைக்கு சமங்கிறார். மெயினாக நம்ம சொல்கிறோம்ல வார்த்தை, மனம், வாய், கண்ணு, மூக்கு, காது, இது ஐந்தும் ஐம்பொறிகளுக்கு சமம். அந்த ஐம்பொறிகளும் ஐந்து மத யானைக்கு சமங்கிறார். இதை தான் நம்ம பார்க்கணும். அதாவது காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆணைகளுக்கு ஏதோ ஒன்று மதம் பிடிச்சதுன்னா அந்த காட்டில் இருக்கிறத மட்டும்தான் சேதப்படுத்தும். ஆனால் நாட்டில் இருக்கிற நம்மளோட மனங்களுக்கு மதம் பிடிச்சதுன்னா, மனிதருக்கு மனம் பிடிச்சதுன்னா மனித குலத்துக்கும் அழிவு, தனக்கும் அழிவு, பிறருக்கும் அழிவு. அதைத்தான் ஐம்பொறிகளை அடக்குங்கிறாரு. அந்த ஐம்பொறிகளை அடக்கிறதுக்கு என்ன மருந்து, என்ன அங்குசம் அப்படின்னா சிவபெருமானின் திருவைந்தெழுத்தே அந்த ஐந்து மத யானைகளுக்கும் அடக்கும் அங்குசமாகுங்கிறார். என்னன்னா நமச்சிவாய மந்திரமே மனிதனுடைய மத யானைகளை அடக்கக்கூடிய அங்குசங்கிறார். ஐம்பொறிகள் இருக்கு இல்லையா, அந்த ஐம்பொறிகளும் ஐந்து மத யானைக்கு சமம். அந்த ஐந்து மத யானைகளையும் அடக்கக்கூடிய மந்திரம் என்னம்னா நமச்சிவாய மந்திரம். அப்படி அந்த ஐந்து மதங்களையும் மத யானைகளையும் அடக்கும் அங்குசமாகவும் ஐந்தெழுத்தை தியானித்து புருவ மத்தியில சிவதரிசனம் கைகூடவும் இந்த ஐந்தெழுத்து மந்திரம் நமக்கு பயன்படுகிறது. அப்படி புலன்களையும் இச்சைகளையும் தடுக்க வல்லவருக்கு ஐந்தெழுத்தின் தலைவனான சிவபெருமான் மனதுள் புகுந்து அருள் புரிவான் அப்படின்னு இந்த பாடலுடைய கருத்து. திருச்சிற்றம்பலம். நாளை சந்திப்போம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.